சண்டையெல்லாம் முடிஞ்சு பாண்டியன் ஸ்டோர்ஸ் வீட்டுக்குள்ளே எப்படியோ பழனிவேலும் சுகன்யாவும் போகிறாங்க. ஆனால் சுகன்யாவுக்கு பாண்டியன் வீடு கொஞ்சம் கூட பிடிக்கல. சக்திவேல் முத்துவேல் வீட்டில் வசதியாக இருக்கலான்னு பார்த்தா என்னடான்னு இந்த மனுஷன் இந்த குடிசைக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டான். இங்கே பாருங்க, நீங்கள் நான் சொல்கிற பேச்சு தான் இனிமேல் கேட்கணும். என்னால எல்லாம் இந்த சின்ன ரூமில் இருக்க முடியாது. உங்கள் மச்சான்ட்ட சொல்லி வேற ரூம் அரேஞ்ச் பண்ண சொல்லுங்க, இல்லைன்னா நம்ம தனி கொடுத்துன்னு போயிடலாம். அப்படியே சம்பளம் ஏற்றி கொடுக்க சொல்லுங்க. பழனிவேலோட மைண்ட் வாய்ஸோட ஐயோ நம்ம வந்து வசமாக மாட்டிட்டோமோ, பெரிய வாயாடியா இருக்கும் போல இது, இதுல வேற நம்மளுக்கு சம்பளமே இல்லைன்னு தெரிஞ்ச ஆட்ட ஆடுவாளே. அடுத்த நாள் சக்திவேலும் முத்துவேலும் பேசிட்டு இருக்காங்க. சே இந்த வாட்டியும் நம்ம தோத்து போயிட்டோம், எப்படியாச்சும் அந்த பாண்டியன் மூஞ்சியில கறியை தேய்க்கலான்னு பார்த்தா எல்லாமே சொதப்பிடுச்சு. உடனே குமரவேல் இருந்துட்டு நீங்க கவலைப்படாதீங்கப்பா, நான் தான் அதுக்கு கரெக்டான திட்டம் போட்டிருக்கேன், அரிசியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம், அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க நம்மளும் பார்க்க தான் போறோம். சுகன்யாவும் காலையில எந்திரிச்சு எல்லார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு மைண்ட்ல யோசிக்கிறாங்க, இந்த மனுஷனை கூட்டிட்டு வரணும்னா கண்டிப்பா இந்த வீடு பிரிச்சிடணும். சக்திவேல் மாமா வேற புது மல்லிகை கடையை வச்சு தரேன்னு சொன்னாங்க. ச்சே அதுக்குள்ள இந்த மனுஷன் வேற அங்க சண்டை போட்டுட்டு எங்க கூட்டிட்டு வந்துட்டான். அப்படியே யோசிச்சு வெளியே வந்து நிற்கும் போது அரிசி காலேஜ் கிளம்புறதுக்காக பேக் தூக்கி போறான். அங்கேருந்து குமரவேல் வந்து கையால பேசும்போது இங்க அவ கண்ணால பேசுறான். ஓஹோ அப்ப இதுதான் அவங்க அடுத்த பிளானா, ஓகே நம்மளும் எப்படியாச்சும் இந்த மனுஷனை கூட்டிட்டு வரணும்னா இந்த வீடு பிரிச்சிடணும், அப்ப நம்ம அவங்க பக்கம் தான் நிக்கணும். சரி நம்ம போய் பேசிதான் பார்க்கலாம். முத்துவேல்கிட்ட போய் எனக்கு உங்க பிளான் எல்லாம் தெரிஞ்சிருச்சு, அரிசியை வளைச்சு போட தான் இல்ல பாக்குறீங்க, சரி சரி கவலைப்படாதீங்க, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், நானும் உங்களுக்கு உதவியா இருக்கேன், ஆனா எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு ஹெல்ப் வேணும். முன்னாடியே நீங்க சொன்ன மாதிரி பாண்டியன் ஸ்டோர்ஸ் விடையே பெரிய மளிகை கடை வந்து அவங்க பேர்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணி தரணும். இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட்ல என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.